புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
காஞ்சிபுரத்தில் மருந்து தயாரிப்பு நிறுவனத்தில் தயாரிக்கப்பட்ட தரமற்ற இருமல் மருந்தை குடித்து வட மாநிலங்களில் சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் நாட்டையே அதிர வைத்தது. இந்நிலையில் புதுச்சேரியில் பிரபல மருந்து நிறுவனங்களின் பெயரில் போலி மருந்துகள் தயார் செய்யப்பட்டு வந்த மருந்து தயாரிப்பு நிறுவனம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கும் அதிர்ச்சி சம்பவத்தை பற்றி இப்போது பார்ப்போம்.
காஞ்சிபுரத்தில் உள்ள மருந்து தயாரிப்பு நிறுவனத்தில் தயாரிக்கப்பட்ட தரமற்ற இருமல் மருந்தை குடித்து வட மாநிலங்களில் சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் நாட்டையே அதிர வைத்தது. இதனைத் தொடர்ந்து குழந்தைகள் இறப்புக்கு காரணமான இருமல் மருந்தை தயார் செய்த மருந்து தயாரிப்பு நிறுவனத்தின் உரிமையாளர், மருந்து நிறுவனத்தின் முக்கிய நபர்கள் கைது செய்யப்பட்டதோடு குறிப்பிட்ட மருந்திற்கும் நாடு முழுவதும் தடை விதிக்கப்பட்டது. இந்நிலையில் புதுச்சேரியில் பிரபல மருந்து நிறுவனம் பெயரில் போலி மருந்துகள் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்வதாக எழுந்த புகார் மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு புதுச்சேரியில் இருந்து பிரபல மருந்து நிறுவனம் சன் பார்மசி பெயரில் போலி மருந்துகள் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்படுவதாக சிபிசிஐடி போலீசாருக்கு ஒரு புகார் வந்து உள்ளது. இதனையடுத்து புகாரின் அடிப்படையில் உடனடியாக களத்தில் குதித்த சிபிசிஐடி போலீசார் அந்த பகுதியில் ஆய்வு மேற்கொண்டு உள்ளனர். அப்போது நகரின் முக்கிய பகுதியில் இருந்த மருந்து குடோனில் மருந்துகளை மொத்தமாக விற்பனை செய்து வந்த சீர்காழியைச் சேர்ந்த ராணா மற்றும் காரைக்குடியைச் சேர்ந்த மெய்யப்பன் ஆகிய இருவரையும் கடந்த வாரத்தில் கைது செய்து விசாரணை செய்து உள்ளனர். அப்போது புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியில் குடியிருக்கும் மதுரையைச் சேர்ந்த ராஜா என்பவருக்கு சொந்தமான மேட்டுப்பாளையம் பகுதியில் இயங்கி வந்த போலி மருந்து தொழிற்சாலைகள் பிரபல மருந்து நிறுவனங்களின் பெயரில் போலி மருந்துகள் தயார் செய்வது தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசார் அந்த இடத்தை சோதனை செய்து அங்கிருந்து பல கோடி ரூபாய் மதிப்பிலான மருந்து மாத்திரைகள் மற்றும் அதனை தயாரிக்கும் இயந்திரங்களை பறிமுதல் செய்து போலி தொழிற்சாலை மூன்று குடோன்களுக்கு சீல் வைத்து உள்ளனர்.
தீபாவளிக்கு ஸ்வீட் பாக்ஸு, பட்டாசு பாக்ஸு, அதே போல் வந்து கிஃப்ட் எல்லாம் வாங்கி கொடுத்தது இந்த ராஜா என்ற நபர் தான் சபாநாயகருக்கு வாங்கி கொடுத்தார். புரியுதுங்களா? இதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அதனால் அவர் திசை திருப்ப பார்க்குறார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொலை குற்றவாளிக்கே கடுமையான தண்டனை கொடுக்குறோம் நம்ம. ஆனால் பலாயிரக்கணக்கான பல லட்சம் மக்களுடைய உயிரோடு விளையாடக்கூடிய இந்த நிகழ்வு என்பது யாரும் காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது. இது மீது சிபிஐ விசாரணை தெளிவாக வைக்கணும். இந்த ராஜா தான் அவரு.
வேணா ஒரு ஆடியோ காட்டுமா? ஆ, இவர் என்ன ஒரு இவர் தான் ரெடியார் பார்த்துருக்க ராஜா.
இந்த சம்பவத்தால் புதுச்சேரியில் பெரும் அதிர்ச்சியும் பரபரப்பும் ஏற்பட்ட நிலையில் மீண்டும் நடவடிக்கையை தொடர்ந்து சிபிசிஐடி போலீசார் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு நகரப்பகுதியில் உள்ள செட்டி தெருவில் போலி தொழிற்சாலையின் தலைமை அலுவலகம் ஒன்று செயல்பட்டு வருவதை அறிந்து அங்கும் அதிரடி சோதனை நடத்தினர். அப்போது அங்கிருந்த மருந்து பொருட்களின் மாதிரிகளை பறிமுதல் செய்து சென்னையில் உள்ள மத்திய அரசின் மருந்து தர கட்டுப்பாட்டு ஆய்வகத்திற்கு அனுப்பி வைத்து உள்ளனர். பின்னர் அங்கு பணிபுரிந்து வந்தவர்களை வெளியேற்றி அங்கிருந்த கணினிகள், ஹார்ட் டிஸ்க் உள்ளிட்டவைகளை பறிமுதல் செய்து உள்ளனர். இதனைத் தொடர்ந்து போலி மருந்து தலைமை அலுவலகத்திற்கு மருந்து கட்டுப்பாட்டு ஆய்வாளர் கீர்த்தனா, சிபிசிஐடி ஆய்வாளர் பாபுஜி ஆகியோர் சீல் வைத்து உள்ளனர். மேலும் போலி தொழிற்சாலையில் உரிமையாளர் ராஜா நீதிமன்றத்தில் முன் ஜாமீன் பெற்றுள்ள நிலையில் அதனை ரத்து செய்யுமாறு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளதாக சிபிசிஐடி போலீசார் தகவல் தெரிவித்து உள்ளனர்.
இது முதலமைச்சருடைய துறை. முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்கள் இந்த துறையினுடைய அமைச்சர். அவர் இதில் இந்த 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 அவர் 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 அவருடைய அவருடைய முதலமைச்சருடைய ஆசீர்வாதம் இல்லாமல் இது போன்ற தொழிற்சாலைகள் நடத்த முடியாது. இந்த மருந்து விற்பனையானது பல மாநிலங்களை சேர்ந்திருக்கின்ற காரணத்தால் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, டெல்லி போன்ற மாநிலங்களில் இந்த மருந்துகள் விற்கப்பட்டிருப்பதால் இதை சிபிஐக்கு அனுப்ப வேண்டும் என்று துணைநிலை ஆளுநரிடம் நாங்கள் கோரிக்கை மனு கொடுத்திருக்கிறோம். அது மட்டும் இல்லை, புதுச்சேரியில் இந்த போலி மருந்தானது விநியோகம் செய்யப்பட்டிருக்கிறது. எத்தனை மருந்து கம்பெனியில் இந்த போலி மருந்து விற்கிறாங்க என்று தெரியல. அதாவது ஆயிரத்துக்கு மேற்பட்ட சன்ஃபார்மா கம்பெனி, மெக்லின் கம்பெனி, மற்ற கம்பிகள் கம்பெனிகளினுடைய பேரில் போலியா இந்த மருந்துகள் தயாரிக்கப்பட்டு விற்கப்பட்டிருக்கின்றன. நீரிழிவு வியாதி, அது அது மட்டும் இல்லாமல் பிளட் ப்ரெஷரு, அதாவது இருதய நோய் உள்ளவங்க, நரம்பு தளர்ச்சி உள்ளவங்க, இவங்கெல்லாம் இந்த மருந்தை வாங்கி சாப்பிட்றாங்க. ஆயிரம் பிராண்டுகள் வந்து போலியா தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக விசாரணை வந்து சிபிஐ விசாரணை வச்சாதான் இதை வந்து முழுமையாக கண்டுபிடிக்க முடியும் என்று துணைநிலை ஆளுநர் வலியுறுத்தியிருக்கிறோம். சம்பந்தமாக என்ன சொல்லியிருக்கோம், புதுச்சேரியில் உள்ள அனைத்து மருந்து மருந்து கம்பெனியும் மருந்து விற்பனை மையங்களை நீங்கள் வந்து சோதனை செய்து, அதாவது போலியான மருந்துகளை நீக்கிவிட்டு தரமான மருந்துகள் மக்களுக்கு கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கணும். இது மக்களுடைய உயிரோடு விளையாடுகின்ற செயல். மக்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. இதை வந்து பெரிய அளவில் இதில் பெரிய அளவில் ஊழல் நடந்திருக்கு, பெரிய அளவில் நிறைய பேர் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க. அதிகாரிகளுடைய அதிகாரிகளுடைய ஆதரவு இல்லாமல், முதலமைச்சருடைய ஆதரவு இல்லாமல், பாரதிய ஜனதா கட்சியில் அதிகாரத்தில் இருக்கிற ஆதரவு இல்லாமல் இது போன்ற மிகப்பெரிய இமாலய ஊழல் நடப்பதற்கான வாய்ப்பு இல்லை.
போலி மருந்து தொழிற்சாலையில் சோதனை செய்து அங்கிருந்து பல கோடி ரூபாய் மதிப்பிலான மருந்து மாத்திரைகள் மற்றும் அதனை தயாரிக்கும் இயந்திரங்களை பறிமுதல் செய்து மூன்று குடோன்களுக்கு சீல் வைக்கப்பட்டிருக்கும் நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக நடவடிக்கை எடுக்க ஆளுநரிடமும் அரசியல் கட்சிகள் மனு அளித்திருப்பதால் போலி மருந்து விவகாரம் அரசியல் ரீதியாகவும் புதுச்சேரியில் விஸ்வரூபம் எடுத்து வருவது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.